இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சமூக நீதி, சமூக நீதி. முதல்ல சமூகம்னா என்னன்னு தெரியுமா? கண்ட நாய்கள்லாம் சமூக நீதியை பற்றி பேச ஆரம்பிச்சிச்சு. வர வர மாநிலங்களாக பிரிக்கப்பட்டுருச்சுல. பிரிக்கப்பட்ட பிறகு என்னன்னு பிரிச்சிங்க? ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லி பிரிச்சில தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தமிழ் மாநிலங்களை யார் ஆளணும்? தமிழன் தான் ஆளணும். கண்ட நாய்ங்கெல்லாம் திறந்த வீட்டுக்குள்ளே நாய் நுழையிற மாரி கேரளாலேருந்து வருது ஒரு நாய், இங்கிட்டு தெலுங்குலேருந்து ஒரு நாய் வருது. இப்படி கண்ட நாய்கள்லாம் வந்து ஆட்சி செய்கிறதுக்கு இதுக்கு பேர் சமூக நீதியா? இன்னமும் தெலுங்கு மாநிலத்தை வந்து எவன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான்? வேறு மாநிலத்துக்காரன் ஆட்சி செய்கிறானா? நாயுடு ரெட்டின்ட்டு மாற்றி மாற்றி நொட்டுறீங்களே, அதேமாரி கேரளாவில் யார் ஆட்சி செய்கிறா? ஒரு மலையாளத்தை தானே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான் மாற்றி மாற்றி. ஆனால் தமிழில் மட்டும் பார்த்தா தமிழும் ஆட்சி செய்யக்கூடாதாம். இதில் கோபிநாத் நாய் வந்து சொல்லுது, ஹிந்திக்காரன் யாரான் அப்படிங்கிறதுக்கு அந்த கோபிநாத் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, வரட்டும் வந்து பொழைச்சிட்டு போகணும். ஏன் தெலுங்குல போக சொல்ல வேண்டியதானே? ஏன் கேரளாவில் போய் பொழைக்க சொல்ல வேண்டியதானே? இல்லை எத்தனை ஸ்டேட்டில் வந்து தமிழை வந்து முதலமைச்சராக இருந்திருக்கான்? உங்கள் சமூக நீதியில் தீய வச்சு கொடுத்த நாய்களை சட்ட புத்தகத்தை என்னைக்கு எரிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் நாடு உருப்படும். ஏச்சி பொழைக்கிறதுக்கு அந்த கூட்டம் நீங்கள்லாம் கலந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து சமூக நீதியை பற்றி பேசுகிறீங்க. எது சமூக நீதி? சமூக நீதி பேசுகிற ஒரு வரைமுறையே.